கணுவுடைய லென்த்து வந்து நல்லா அதிகமாக இருக்குது.
இப்போ அன்னைக்கு நான் வந்து மத்தியான நேரத்தில் வந்தேங்க சார், நம்ம காட்டில் தண்ணி பாய்ச்சிட்டு வந்தது. அப்போ இந்த தோகைகள் வந்து எப்படி இருந்ததுங்க சார்?
அப்போ வந்து வாட்டமாக இருந்தது, இப்போ வந்து நல்லா செழிப்பாக இருக்குது.
வாட்டமாக இருந்தது, செழிப்பாக இருக்கு. சரிங்க சார். ஓகே சார்.
அது
எனவே அனைத்து விவசாயிகள் வந்து உங்கள் கரும்பு தோட்டத்தில் வந்து எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, நம்ம தெய்வ சிகாமணி சார் சொன்ன மாதிரி இந்த பயிரினுடைய வேர் பகுதியுமே இந்த பலன் கொடுக்கக்கூடிய இந்த தண்டு பகுதியோட லென்த் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு கனவு பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு அதிகமாக அதிகரிச்சிருக்குது. இப்படி கனவு வந்து என்னைக்கு வந்து நீள நீளமா அதிகரிக்கும் போது பார்த்தீங்கன்னா நமக்கு அதிகப்படியான வெயிட் வந்து நம்மளுக்கு வரும்.
கரும்புனுடைய வளர்ச்சி.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தோகை வந்து பார்த்தீங்கன்னா வெயில் நேரத்துலயுமே வந்து இப்போ வந்து ஸ்டடியா நின்று இருக்குது.
ம்
இப்போ நிற்கும் போது பார்த்தீங்கன்னா ஒளிச்சேர்க்கைங்கிறது வந்து ரொம்ப நல்லா நடக்கு. இந்த ஒளிச்சேர்க்கை நடக்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த செடிக்கு தேவையான சுக்ரோஸ், அதாவது கரும்பு பயிருக்கு அதிகமாக தேவைப்படக்கூடிய இந்த சுக்ரோஸ் வந்து அதிகமாக உற்பத்தி ஆகி எடை வந்து நம்மளுக்கு அதிகமாக வரும், கரும்புடைய லென்த் அதிகமாக வரும். அதாவது விவசாயிக்கு வந்து முழு பயன்பாடு வந்து நம்ம டாக்டர் சாயில் கொடுத்தது மூலியமா இந்த பயிருக்கு வந்திருக்குது. இந்த பயிரினுடைய பயன்பாடு வந்து நம்ம தெய்வ சிகாமணி சாருக்கு வந்து போய் சேருதுங்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம்.
ம் நன்றி. ம்
எனவே விவசாயிகள் அனைவரும் வந்து இந்த மாதிரி இந்த வேர் பகுதியை வந்து இந்த பௌதிகத்தன்மை அப்படின்ற இந்த வேர் பகுதியை வந்து பார்க்கும்போது இந்த அளவுக்கு ஒயிட் ரூட்ஸ் இருக்கும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா கொடுக்கக்கூடிய உரங்களை எடுக்கிறதுக்கு வந்து பிஹெச் வந்து பாத்தீங்கன்னா சமநிலையில் இருக்கும். அந்த சமநிலையை பயன்படுத்தி பாத்தீங்கன்னா அந்த செடிக்கு வந்து நல்ல ஆரோக்கியமான குரோத். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா அந்த பயிருடைய தோகைகள் வந்து ஒளிச்சேர்க்கை நல்லா நடக்கும்போது பாத்தீங்கன்னா விவசாயிக்கு கிடைக்கக்கூடிய முழு பலன் வந்து நம்ம டாக்டர் சாயில் இன்னைக்கு கொடுத்துருக்குது. எனவே அனைத்து விவசாயிகள் வந்து டாக்டர் சாயில் பயன்படுத்தும் போது ஒரு முழுமையான பலனை வந்து ஒரு வெள்ளாமையில் எடுக்கலாம் அப்படிங்கிறது வந்து எங்களுடைய கருத்தா சொல்லிக்கிறேன் சார்.
அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் சார், நம்ம டாக்டர் பயன்படுத்தி ஒரு ஐம்பது நாள் ஐம்பது நாள் ஆச்சு சார்.
ம் ஆமாம்.
அது எல்லா விவசாயிகளும் என்ன சொல்ல விரும்புறீங்க சார்?
டாக்டர் சாயில் பயன்படுத்தலாம்.